அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வி. பாலகுமார், தோட்டக்கலை உதவி இயக்குனர், காட்டாங்குளத்தூர். தோட்டக்கலைத்துறையின் மதிப்பிற்குரிய இயக்குனர் அவர்களின் வழிகாட்டுதலில் மதிப்பிற்குரிய எங்கள் மாவட்ட செங்கல்பட்டு மாவட்ட தோட்டக்கலை துணை இயக்குனர் அவர்களின் மேற்பார்வையில் நாங்கள் இந்த காட்டாங்குளத்தூர் வட்டாரத்தில் மக்களுக்கு தேவையான தோட்டப்பயிர்களுக்கு தேவையான நல்ல மேம்படுத்தப்பட்ட நவீன தொழில்நுட்பங்களை இப்பொழுது எல்லா கிராமங்களிலும் நாங்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மக்களின் ஆர்வத்தை தூண்டி இதன் மூலம் தோட்டக்கலை பயிர்களை அவர்கள் அதிகம் பயிர் செய்து நல்ல வருமானத்தை ஈட்டுதல் அளவுக்கு எங்களுடைய மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்களாகிய அதிகமாக வரக்கூடிய களைகளை கட்டுப்படுத்த நிலப்போர்வை, மல்ச்சிங் சீட் மற்றும் நீர் குறைவான உள்ள அனைத்து இடங்களிலும் அவர்களுக்கு சொட்டு நீர் பாசனத்தை இந்த வட்டாரத்தில் விரைந்து பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த இடத்தில் நான் நின்று கொண்டிருக்கிற இந்த இடத்தையும் நான் ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாலே இந்த இடத்தை வந்து பார்த்தேன். அப்பொழுது இந்த இடத்துடைய விவசாயி அவர்கள் மிகவும் ஆர்வமுடன் நானும் ஒருங்கிணைந்த பண்ணைய திட்டம் இயற்கையான முறையில் பண்ண வேண்டும் என்று ஆர்வத்தை கூறினார்கள். அதனால் உடனே நாங்களே அவர்களை தொடர்பு கொண்டு அவருடைய இடத்திற்கே வந்து எங்களுடைய தோட்டக்கலை துறையில் தற்போது நடைமுறையில் உள்ள மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்களாகிய, அதாவது இயற்கை தொழில்நுட்பங்களாகிய பசுமை குடில், அதற்குள் சொட்டு நீர் பாசனம் உட்பட, மேலும் வீடை கண்ட்ரோல் களைகளை கட்டுப்படுத்த நிலப்போர்வை உட்பட அவர்களுக்கு சில நல்ல திட்டங்களை சொல்லி நாங்களும் எங்களால் எங்கள் துறையின் மூலம் திட்டங்கள் மட்டும் இல்லாது எங்களுடைய மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்களையும் சொல்லி அந்த விவசாயியின் ஆர்வத்தை தூண்டுவதோடு மட்டுமில்லாமல் அவங்கள் சரியான அளவில் வருமானத்தை ஈட்டுவதற்கும் எங்கள் துறை சார்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கிராமம் மட்டும் இல்லாமல் நாங்கள் காட்டாங்குளத்தூர் வட்டாரத்தில் அனைத்து கிராமங்களுக்கும் எங்கள் அலுவலர்கள் இப்போது புதிதாக டூர் ஜேர்னல், அதாவது தோட்டக்கலை அலுவலர் டூர் ஜேர்னல் என்ற புதிய திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வில்லேஜ் ஒவ்வொரு கிராமமாக சென்று எங்கள் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவைப்படுவோர் தோட்டக்கலை துணை இயக்குனர் அலுவலகம் காட்டாங்குளத்தூரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான திட்டங்கள் அதாவது சொட்டு நீர் பாசனம், இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுவதற்கு அதுக்கும் நாங்கள் வந்து ஊக்கத்தொகை கொடுக்கிறோம். மக்களை இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணுவதற்கும் நாங்கள் ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறோம். தோட்ட பயிர்களான பழங்கள், காய்கறிகள், பூக்கள் ஆகியவற்றை பயிர் செய்வதற்காக பயிர் செய்து நல்ல லாபம் பெறுவதற்கு விவசாயிகளுக்கான பல நல்ல திட்டங்கள் எங்கள் துறையில் வந்து இப்போ செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதில் முதன்மையான திட்டம் எதுவென்றால் சொட்டு நீர் பாசனம். சிறு குறு விவசாயிகளுக்கு 100% மானியத்தில் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். பெரு விவசாயிகள், அதாவது 5 ஏக்கருக்கு அதிகமான உள்ள விவசாயிகளுக்கு 70, அதாவது 25% மட்டும் அவங்க கட்டுற மாதிரி அந்த திட்டத்தை நாங்கள் வந்து செயல்படுத்திக் கொண்டோம். இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு வந்து எங்களுடைய அலுவலர்கள் விரைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான துணை சொட்டு நீர், இந்த சொட்டு நீருக்கு பாசனம் SWMAன்னு ஒரு துணை நீர்ப்பாசன திட்டம் ஒன்று இருக்குது. அது வந்து என்னென்னா சொட்டு நீர் அதாவது pipe line, motor, borewell, storage tank, இதுக்கும் வந்து மானியம் வந்து நாங்கள் வழங்கி கொண்டிருக்கோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பைப் லைனுக்கு 10,000, மோட்டார் வாங்குவதற்கு வந்து 15,000, ஸ்டோரேஜுக்கு வந்து 40,000, அப்புறம் வந்து போர்வெலுக்கு வந்து 25,000, இந்த மாதிரி வந்து மானியம் வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆனுவல் கிராப், பெரனியல் கிராப் நீங்கள் பண்ணுற இடத்துல நாங்கள் வந்து ஊடு பயிராக என்ன 3 டயர் சிஸ்டம் அந்த மாதிரிலாம் வந்து மக்களுக்கு நல்ல நல்ல திட்டங்கள் கொடுத்துருவோம். அதாவது இப்போ ஒரு பெரனியல் கிராப், அதாவது பல நாள் பயிரான, அதாவது நீங்கள் வந்து மா நடும்போது மாவுக்கு 4 மேங்கோக்கு இடையில ஒரு கொய்யா செடி, அந்த கொய்யா செடிக்கு இடையில காய்கறிகள், அதாவது ஒரு 6 மாதத்தில் வரக்கூடியதோ 3 மாதத்தில் ஒரு காய்கறிகள், இந்த மாதிரி 3 டயர் சிஸ்டம் இதை எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து சொட்டு நீர் பாசனத்தில் கனெக்ட் பண்ணி அதில் வந்து களைகளை கண்ட்ரோல் பண்ணதுக்கு வந்து நிலப்போர்வை, மல்ச்சிங் சீட் இதெல்லாம் வந்து விரித்து இதெல்லாம் வந்து ஒரு அட்வான்ஸ், அதாவது மேம்படுத்தப்பட்ட நல்ல டெக்னாலஜியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணோன்னா ஒரு தோட்டக்கலை பயிர்கள் மூலமாக நீங்கள் வந்து நல்ல வருமானத்தை ஈட்டலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து நாங்கள் வந்து காய்கறி பயிர்களை பயிரிடுபவர்களுக்கு, அதாவது ரெகுலர் சீசன் மட்டும் இல்லாமல் அது ஆஃப் சீசன் சொல்லுவாங்க, அதாவது ரெகுலராக வெண்டையை பயிரிடுறது இல்லாமல், ரெகுலராக கத்திரியை பயிரிடுறது இல்லாமல் ஆஃப் சீசன்லையும் வந்து சில கிராப்பெல்லாம் பயிர் செய்வதற்காகவும் புதிதாக காய்கறி பயிர் செய்தவர்களுக்கும் ஊக்கத்தொகையாக ஒரு ஹெக்டருக்கு வந்து 2750 ரூபா நாங்கள் கொடுக்குறோம். அதுவும் வந்து காய்கறி பயிர் கொடுக்குறோம். இயற்கையான முறையில் பண்ணுற விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டருக்கு வந்து 3750 ரூபா கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் அவங்களை இயற்கையான விவசாயிகள் தான் என்பதை பதிவு செய்வதற்கும் நாங்கள் ஒவ்வொரு ஆட்களுக்கும் 500 ரூபாய் வீதம் எல்லாம் கொடுத்து அவங்கள ஒரு குழுவாக ஒருங்கிணைத்து அவளை பதிவு செய்து இப்பொழுது இந்த காட்டாங்குளத்தூர் வட்டாரத்தில் அந்த இயற்கை முறை விவசாயத்தை நாங்கள் நல்லா ஊக்குவித்து கொண்டு மக்கள் தங்கள் வளங்களை காப்பது மட்டும் இல்லாமல் மண் வளத்தையும் காப்பதற்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எல்லாம் பயிற்சி செய்து ஊக்குவித்து கொண்டிருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். தோட்டக்கலைத்துறை மூலமாக ப்ரொடெக்டிவ் கல்டிவேஷன், அதாவது பாதுகாக்கப்பட்ட சூழலில் பயிர் செய்வதற்கு தேவையான திட்டங்களையும் வந்து பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அதில் முக்கியமானது வந்து பசுமை குடில், அதுக்கடுத்து நிழல் வலைக்குடில். நிழல் வலைக்குடில், பசுமை குடில்லாம் வந்து நீங்கள் ஒரு மைக்ரோ கிளைமேட், அதாவது ஒரு ஹாட்டான கிளைமேட்லேயோ அல்லது கூலான கிளைமேட்லேயோ அந்த செடிக்கு தேவையான சூழலை உருவாக்கி பயிர் செய்வதற்கு தேவையான ப்ரொடெக்டிவ் கல்டிவேஷன் திட்டங்களையும் மக்களுக்கு இப்போ நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதில் முக்கியமானது வந்து பசுமை குடில், ரெண்டாவது வந்து நிழல் வலைக்குடில். அந்த திட்டமும் இப்போ காட்டாங்குளத்தூர் இப்போ நான் நின்று கொண்டு இருக்கிற இந்த ஆத்தூர் வில்லேஜில் இந்த விவசாயிக்கு நாங்கள் ஒரு 2000 IHDS ஸ்கீமில் மூலமாக வந்து நாங்கள் வந்து 2000 ஸ்கொயர் மீட்டர் வந்து வழங்கியிருக்கிறோம். அது மூலமாகவும் இப்போ அதுலேயும் இந்த இடத்துல நாங்கள் அட்வான்ஸ் டெக்னாலஜி அவருக்கு என்ன சொல்லியிருக்கோம்னா, இது வந்து கிளே களிமண் பூமி என்பதால் அந்த விவசாயம் நாங்கள் இயற்கையான முறையில் சாயிலஸ், இப்போ வந்து மண்ணில் வந்து என்னென்னா அதிகமாக சாயிலஸ் கல்ச்சர் ஏன் போகிறாங்கன்னா, அது மண்ணில்லா விவசாயம் வந்து இப்போ வந்து ஒரு டெக்னாலஜி வந்து அடாப்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, மண்ணில் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவு நூற்புழு, நெமட்டோடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து சயின்டிஃபிக்கலாக ஃப்ரூடு, அதாவது கோவாவிலலாம் அந்த நூற்புழு மூலமாக வந்து கிட்டத்தட்ட 50% வந்து ஈல்டு லாஸ் பண்ணதை சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணதுனால இப்போ வந்து மண்ணில்லா விவசாயத்துக்கு வந்து போகிறாங்க. அதுவும் இந்த களிமண் பூமினால இந்த விவசாயம் இயற்கையான முறையில் நானும் வந்து மண்ணில்லா விவசாயத்துக்கு தான் போகிறோம் சார். அதுக்கு தேவையான தொழில்நுட்பங்களையும் நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு சொல்லியிருக்கிறோம். அதுக்கடுத்து நிழல் வலைக்குடியில் வந்து அதுக்குன்னு சில செடிகள், அதாவது மிளகாய், அதாவது கொடை மிளகாய், வெள்ளரி போன்ற செடிகளை வந்து நாங்கள் நிழல் வலைக்குடியில்னு சொல்றதுக்கு அது அவர் விவசாயியை நானே வந்து நிழல் குடையுடைய அமைத்து அதையும் நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறார். அதுக்கு தேவையான மேம்படுத்த தொழில்நுட்பங்களை நாங்கள் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் காய்கறிகளில் பந்தல் வகை காய்கறிகளை பண்ணுவதற்கு பந்தல், நிரந்தர பந்தல், மூங்கில் பந்தல் போன்றவற்றை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து பந்தல் மூலமாக வந்து கொடி வகை பயிர்களான பாகல், புடலை அந்த மாதிரி காய்கறி பயிர்களை வந்து கொடிகளில் போட்டு அந்த மாதிரி பயனடைவதற்காக நாங்கள் பந்தல் போன்ற நல்ல திட்டங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுக்கடுத்து வந்து நாங்கள் வந்து அர்பனைஸ்டு ஏரியாவில், அதாவது நகரங்களில் வந்து நகரம், இது வந்து காட்டாங்குளத்தூர் வட்டாரம் வந்து கொஞ்சம் நகரம் சார்ந்த ஒரு வட்டாரம். அதனால் என்ன பண்ணுறோன்னா மாடி தோட்டம், வீட்டு உரிமையாளர்கள் மாடியிலே வந்து ஒரு காய்கறி தோட்டத்தை அமைப்பதற்காக மாடி தோட்டம் அதற்கான திட்டத்தை நாங்கள் செயல்படுத்த, இது வந்து அடுத்த மாதத்திலிருந்து விரைவாக செயல்படுத்த உள்ளோம். இதற்கான பயிற்சிகள், டெமான்ஸ்ட்ரேஷன், இது எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் மக்களுக்கு இப்போ சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இந்த மாடி தோட்டம் என்றது மாடியில் பண்ணுவதால் என்ன இதுனா மெயினாக வந்து ஃபுல்லி, அதாவது முழுவதும் இயற்கை முறையில், அதாவது இதில் வந்து 45% வந்து கோகோபீட், 45% வந்து கவுடங்கு, ப்ளஸ் வந்து ஒரு ஆங்கரேஜுக்காக அவங்களே வீட்டு உரிமையாளர் விரும்பினா வந்து ஒரு 10% வந்து சாயில் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது ஃபுல்லி வந்து எல்லாமே அதுக்குள்ளே இயற்கை உரங்களான ட்ரைகோடர்மா விரிடி, பாஸ்போபாக்டீரியா, அசோஸ்பைரிலம், சூடோமோனாஸா இதையெல்லாம் வந்து எருவில் வந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாலே அவங்கள கலந்து வைக்க சொல்லிடுறோம். இது எதுக்குன்னா ஆன்டிபயாட்டிக் ஃபார் பிளான்ட்ஸு, மனிதர்களுக்கு வந்து ஆன்டிபயாட்டிக் சாப்பிட்ற மாதிரி பிளான்ட்ஸுக்கு வந்து எனி பிளான்ட்ஸு நீங்கள் எருவில் வந்து அது வந்து இயற்கையான முறையில் வந்து இயற்கை முறையில் அது வந்து எருவில் கலந்த உடனே நீங்கள் 15 நாள் கழித்து அந்த எருவை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 15 நாட்கள் ஓப்பன் பண்ணால் ஒரு க்ரீனிஷ் லேயர் தெரியும், ஃபுல்லாக க்ரோ ஆகி அந்த பிளான்ட்ஸுக்கு வந்து நல்ல ஒரு ஆன்டிபயாட்டிக். இப்போ ரெகுலராக சில செடிகளை வந்து ரெகுலராக நோய் தாக்கும். வெண்டையாக இருந்ததுன்னா மஞ்சள் தேமல் நோய் தாக்கும். இப்போ கத்தரியாக இருந்ததுன்னா லிட்டில் லீஃபா பிரிஞ்சால் ஸோ அந்த நோய் தாக்கும். இதெல்லாம் வந்து வராமல் வந்து ஃபஸ்ட்டு விதை நேர்த்தியிலிருந்தே இதை வந்து நம்ம கொண்டு வரணும். இதுக்கு தேவையான அந்த இதை வந்து நாங்கள் எருவிலே கலந்து ஸ்டார்டிங்கிலேருந்து அவங்களுக்கு நோய் வராமல் ஒரு செடியை, அதாவது நோய் வந்த பிறகு வருவதற்கு முன்னே காப்பதற்கு தேவையான வழிமுறைகளையும் தொழில்நுட்பங்களையும் நாங்கள் சொல்லிக் கொடுத்து இந்த மாடி தோட்டத்தை இது பண்ணி செயல்படுத்த உள்ளோம். அடுத்த மாதத்திலிருந்து இந்த திட்டம் வந்து விரைவாக செயல்படுத்தப்பட உள்ளது. இது வந்து மெயினாக வந்து அர்பனை, அதாவது சிட்டி பேஸ்டு, அதாவது ஏரியா, அதாவது காட்டாங்குளத்து சிட்லப்பாக்க ரெண்டு வட்டாரத்தில் தான் மெயினாக நாங்கள் செயல்படுத்துறதுக்கு திட்டமிட்டுள்ளோம். இதில் வந்து என்னென்னா மாடியில் பண்ணதால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாடியில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வீட்டு உரிமையாளர்களுக்கு வந்து என்னென்னா எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும் ஒன்று. ரெண்டாவது அவங்க வீட்டு கழிவுகளை, காய்கறி கழிவுகளை வந்து மறுசுழற்சி செஞ்சு 20 நாள் ஆன எனி பொருள் வந்து மக்கி வந்து அது உரமாக மாறும். அது not only அது கவுடங் வீட்டில் உள்ள காய்கறி எல்லாமே வந்து உரமாக மாறி அதையே யூஸ் பண்ணதுக்கு அது ஒரு இதனால என்விரான்மெண்டல் வந்து பாதுகாக்கப்படுகிறது. ரெண்டாவது வந்து மாடியில் பண்ணும்போது ஒரு மாடி தோட்டம் நம்ம பண்ணும்போது 15 to 20 back நீங்கள் வைக்கும்போது வீட்டோட வெப்பநிலை வந்து ஒரு 3 டிகிரி குறையுது. இதுவும் சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் ஆகி அந்த மாதிரி 3 டிகிரி வரைக்கும் குறையும். இது ஒன்று. ரெண்டாவது வந்து காய்கறிகளை வந்து நம்மளே உருவாக்கி நம்மளே அதை பறித்து சாப்பிடும்போது உள்ள ஒரு மகிழ்ச்சி வந்து வேறு எதுலேயும் கிடைக்காது. ஸோ இந்த திட்டத்தை வந்து மக்களிடம் நல்ல ஆதரவு இருக்குது. இது வந்து அடுத்த மாதத்துலேருந்து முழு அளவில் நாங்கள் வந்து எங்கள் துறை சார்பாக செயல்படுத்த உள்ளோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தோட்டக்கலைத்துறை மூலமாக ஒரு முக்கியமான திட்டம் என்னவென்னா பயிர் காப்பீட்டு திட்டம். அதாவது வாழை, கத்தரி உட்பட சில பயிர்கள் வந்து இயற்கை இடர்பாடு, அதாவது நல்ல மழை, புயல் அதனால் வந்து பாதிக்கப்பட்டால் பயிர் காப்பீட்டு திட்டம் வந்து நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது வந்து இந்த மாதத்துலேருந்தே வந்து நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இதுபோல் பல நல்ல திட்டங்கள் வந்து உள்ளது. இதை வந்து பொதுமக்களாகிய நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொண்டு இந்த நல்ல திட்டங்களை பயன்பட்டு பயனடையுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.